ஸ்ரீசக்தி இன்ஜினியரிங் காலேஜிலுங்க ஒரு ஒரு வருஷமுமே ஜனவரி நாலு அஞ்சாம் தேதி வாக்கில் வந்துட்டு எப்பவுமே மாபெரும் விவசாய கண்காட்சி நடக்குங்க. விவசாய கண்காட்சினா ஆடு, மாடு, அதே மாதிரி கெடாய்கள், இந்த மாதிரி எல்லா விஷயங்களுமே வருங்க. நம்மளை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் வருஷம் இன்வைட் பண்ணிடுவாங்க. கிட்டத்தட்ட ஏழு வருஷமாக நம்ம இந்த ஃபங்க்ஷனுக்கு போயிட்டுருக்கிறோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ரெண்டு நாளுமே போயிருந்தோம். போனப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறைய காளைகள் இருந்ததுங்க. அதே மாதிரி அடுத்த நாள் வந்துட்டு இந்த காளைகளுக்கான ரேஸ் வச்சுருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா இதெல்லாமே வந்துட்டு வெளி மாவட்டங்களில் தான் பார்க்க முடியும். அதாவது மதுரை சைடு தான் பார்த்தீங்க அப்படின்னா காளைகளுக்கு அதிகமாக முக்கியத்துவம் கொடுத்து இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு, அதே மாதிரி வந்துட்டு இந்த மாதிரி ரேஸ் எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. இது வந்துட்டு நம்ம கோயம்புத்தூரில் ஸ்ரீசக்தி காலேஜில் பண்ணுறது வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நாங்கள் போயிட்டு அந்த மாடுகள் எல்லாமே எப்படி வருது அப்படிங்கிறது எல்லாமே வீடியோ எடுத்து முடிச்சுட்டுங்க. அப்படி இந்த பக்கம் வந்து பார்த்தங்க எல்லாமே மாட்டு வண்டிகள் இருந்தது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாடுகள் இருக்குங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கண்காட்சிகளுக்கும் மாடுகள் வந்து இருந்ததுங்க. அதே மாதிரி வந்துட்டு வண்டி ஓட்டுறதுக்கான மாடுகள் இருந்தது. அதே மாதிரி வண்டி பின்னாடி ரொம்ப பயம் இல்லாமல் அவ்வளோ ஸ்பீடாக வந்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. பந்தயமெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அந்த மாடுகளோடைய பார்த்தீங்கன்னா வண்டியும் சேர்த்து எடுத்துகிட்டு போகிறதையும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுதுங்க. காங்கேய மாட்டில் என்னென்ன வகையான காளை இருக்குதோ அத்தனை காளையுமே இங்கே வந்துருந்ததுங்க. இன்னொரு கட்டம் என்னென்னு கேட்டிங்கன்னா விவசாயிகளுக்கு பயன் தரக்கூடிய அந்த மிஷின்கள் எல்லாமே என்னென்ன இப்போ புதுசாக வந்திருக்குது அப்படிங்கிற கண்காட்சியும் இருந்ததுங்க. அதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டவேட்டர், அதே மாதிரி சின்ன டிராக்டர், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே இருந்ததுங்க. இதெல்லாமே முடிச்சுட்டு அப்படி இந்த சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம திருநெல்வேலியில் இருக்கக்கூடிய அந்த பொட்டு கிடாய்கள், அதே மாதிரி வந்துட்டு மதுரையில் வளர்த்தக்கூடிய சண்டை போடக்கூடிய கிடாய்கள், இந்த மாதிரியான கிடாய்கள் எல்லாமே இருந்தது. இதையெல்லாமே பார்த்து முடித்தோம். கிடாய்களுக்கு எல்லாமே மேவு வச்சுருந்தாங்க. எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியாக தான் இருந்தாங்க. ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அவங்க வேறு விஷயத்துக்கெல்லாம் தயாராகிட்டு இருக்கிறாங்க. அதனால சரிப்பா இவங்களை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டுங்க. ஒரு ஒரு கிடாய்கள் கிட்ட நம்ம போகிறப்ப வந்துட்டு அவங்க எதுவுமே பேசல. ஆனால் இன்னொரு கிடாய்களுக்கு நம்ம போகிறப்போ சின்ன சின்னதாக நம்மளுக்கு தலையாடுறது எல்லாமே பார்க்க முடிஞ்சதுங்க. உண்மையாலுமே ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய மகன் மகிழாதர்னு கூப்பிட்டு போகலான்ட்டு தான் இருந்தேன். சரி வேண்டாம், அவர் வந்தால் வீடு எடுக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்குமேன்னு சொல்லிட்டுங்க அவர் கூப்பிட்டு போகலுங்க. அதே மாதிரி இந்த ஆடுகளுக்கு எல்லாமே மேவு எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி தண்ணியும் கொடுத்துருந்தாங்க. குதிரை மசால் கொடுத்துருந்தாங்க. அந்த குதிரை மசால் சாப்பிட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே சூப்பராக தான் இருந்திருந்தாங்க. எல்லாமே முடிச்சது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆளுங்க கண்காட்சி தாங்க. தமிழ்நாட்டில் பாரம்பரியமாக இருக்கக்கூடிய நாட்டு நாய் இனங்களோட கண்காட்சிங்க. அதில் வந்துட்டு சிப்பிப்பாறைன்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா சிப்பிப்பாறையில் என்னென்ன இருக்குது, கன்னி, பால் கன்னி, அந்த மாதிரி என்னென்ன வகையான நாய்க்குட்டிகள் எல்லாமே இருக்குதோ அவங்கள எல்லாத்தையுமே வகைப்படுத்தியிருந்தாங்க. எல்லாரும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஓனர்கிட்ட போயிட்டு ரொம்ப ஜெய்ஜாண்டிக்காக நின்றுட்டு இருந்தாங்க. இவங்க வந்துட்டு நம்ம கிட்ட போனால் நம்மளை உழைக்கிறதோ கடிக்கிறதோ இந்த மாதிரியெல்லாம் பண்ணல. எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பாசமாக தான் வாலாட்டிட்டு இருந்தாங்க. மாடுகள் கிட்ட இருந்த பயம் கூட நமக்கு வந்துட்டு நாய்க்குட்டிகள் கிட்ட ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா இவனுக்கு எல்லாருமே சூப்பராக இருந்திருந்தாங்க. இவங்களுக்குள்ள என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா பக்கத்தில் இருக்கிறவங்க இன்னொருத்தங்க இன்னொருத்தங்க உழைக்கிறது அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாங்களே தவிர்த்து நம்மளையெல்லாம் யாருமே எதுவுமே செய்யல. அதனால இந்த கண்காட்சியுமே பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருந்துங்க. அதே மாதிரி ராஜபாளைய நாய், புள்ளிக்குட்டா, இந்த மாதிரி எல்லா வகையான நாய்க்குட்டிகளுமே வந்திருந்தது. அதே மாதிரி விற்பனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாய்க்குட்டிகள் எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. அதை பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நம்ம ஸ்ரீசக்தி காலேஜில் நடக்கிற வேளாண் திருவிழாக்கு நீங்கள் எல்லாரும் வாங்க.
இந்த வருஷம் வர முடியாதவங்க கட்டாயமாக அடுத்த வருஷம் வாங்க. நாங்கள் வந்துட்டு வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்க அப்படின்னா ஷார்ட்ஸ் எல்லாமே போட்டிருந்தோம். கரெக்டாக ஜனவரி நாலு அஞ்சு இந்த வீடியோ வர்றப்ப கட்டாயமாக வந்துட்டு வேளாண் திருவிழா முடிஞ்சிருக்கும். என்னுடைய ஷார்ட்ஸ் பார்க்குற நண்பர்கள் கண்டிப்பாக நீங்கள் வந்திருப்பீங்க. அதே மாதிரி வந்துட்டு மைசூர் மாடுகளும் வந்திருந்தீங்க. அதே மாதிரி செவலை மாடுகள் அதிகமாக இருந்ததுங்க. காங்கேய மாட்டில் பார்த்தீங்கன்னா எப்பவுமே செவலைக்கு ஒரு மதிப்பு இருக்கும். மயில தான் வந்துட்டு மெயினாக இருக்கும். ஆனால் செவலையாக இருந்தது அப்படின்னா அது எப்பவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து ரூபாய் எச்சா விற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்துட்டு மாட்டு வண்டிகள் ஓட்டுறதுக்கு, அதே மாதிரி கவலை இழுக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா காங்கேய மாடுகள் அந்த காலத்துலேருந்தே வந்துட்டு பயன்பெற்றிருக்குது. அதனால தான் அதோட திமிழ் அமைப்பு பார்த்தீங்க அப்படின்னா அந்த அளவுக்கு பெருசாக இருக்குது. அதாவது நுகங்கள் வந்துட்டு பின்னாடி உந்தி போக முடியாத அளவுக்கு அமைப்பாக இருக்குதுங்க. பாருங்க இவங்க எப்படி இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு உண்மையாலுமே வேளாண் கண்காட்சிக்கு போனது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக வீடியோ பார்த்த எல்லாத்துக்கும் நன்றி.